ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. கோது குற்றம். கௌஸ்துபம் பகவானின் திருமார்பிலுள்ள ஆபரணம். கௌசிகம் ஒரு கோத்திரம். கௌதமர் ஒரு மகரிஷி. கௌரவர் திருதராஷ்டிரனும் அவன் மக்களும். கிருஷ்ணாஜினம் மான் தோல். கிருபை கருணை. கிருமிகீடாதி பூச்சி புழு முதலியன. கிருத்ரம் கழுகு. கிராமம் சிற்றூர். சதுரன் கெட்டிக்காரன். சமன் சமம். சதுர்முகன் பிரம்மா. சதுர்புஜன் திருமால். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.